இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய நான்காவது சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து 11 மணிக்கு திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும், 12 மணிக்கு வேண்டுதல் திருப்பலியும், அதனைத் தொடர்ந்து திருச்சிலுவை அபிஷேகமும், அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீரோடு மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு சாட்சியாக வருவேன் என்ற உணர்வோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருகை என வரவேற்கின்றேன். இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் முயற்சிக்காகவும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்காக ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பலியில விசேஷமாக நீங்கள் நினைவு கூறப்படுவீர்கள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய பாதத்துல உங்களுடைய கருத்துக்களை நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் புனித சிசிலியாவுடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடுகின்றோம். சிசிலியா கன்னி மற்றும் மறைசாட்சி, கிபி 230இல் வாழ்ந்தவர் என்று கூறப்படுகின்றது. இப்புனிதையின் பெயராலே ரோமையின் 5ஆம் நூற்றாண்டில் ஒரு பேராலயம் எழுப்பப்பட்டது. புனித சிசிலியாவின் திருப்பாடுகள் என்னும் நூலின் காரணமாக இவரது பேரும் புகழும் 4 திசையிலும் பரவத் தொடங்கியது. கிறிஸ்தவ பெண் குலத்தின் ஆபரணமாக இவர் இந்த நூலில் காட்டப்படுகின்றார். முன்பு இருந்த கட்டளை ஜெப புத்தகத்தில் இவரை பற்றி சில ஆதாரங்கள் கிடைக்கின்றன. அநேகமாக கிபி 230ஆம் ஆண்டில் மன்னர் அலெக்சாண்டர் செவரஸ் காலத்தில் இவர் மறைசாட்சியாக மரித்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. 1599ஆம் ஆண்டு இவரது கல்லறை திறக்கப்பட்டது. உயர் ரக சைப்ரஸ் மரத்தினால் செய்யப்பட்ட பெட்டியில் இவரது உடல் காணப்பட்டது. அது அழியாத நிலையில் இருந்தது மாத்திரமின்றி அப்போதுதான் உயிர் பிரிந்த உடலைப் போலவும் இருந்தது. ஸ்பெயின் மடர்னா என்ற சிற்பி இந்த உடலை பல முறை கூர்ந்து கவனித்ததின் பயனாக பளிங்கு கல்லில் இவரது உருவத்தை செதுக்கியிருக்கின்றார். மத்திய நூற்றாண்டுகளிலிருந்து ஆலய கீதங்களுக்கு இவர் பாதுகாவலியாக கருதப்படுகிறார். காரணம், பழைய கட்டளை புத்தக ஜபத்தில் இசைக்கருவிகள் இசைத்து சொற்சுடர் காணப்பட்டதால் இவருக்கு இந்த பட்டம் சூட்டப்பட்டது என்று நாம் கருதலாம். இசைக்கு பாதுகாவலியாக கருதப்படும் புனித செசிலியா அம்மாவின் விழாவாகிய இன்று இசையை குறித்து கொஞ்சம் சிந்திப்போம். சீன தத்துவ ஞானியான கன்ஃபியூசியஸ் தன் சீடர்களோடு ஒவ்வொரு ஊராக போய்கொண்டிருந்தார். குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு அற்புத பாடலை அவர் கேட்க நேர்ந்தது. அந்த பாடலால் மிகவும் ஈர்க்கப்பட்ட அவர் அந்த பாடலை கேட்பதற்காகவே அந்த கிராமத்தில் மேலும் சில நாட்கள் தங்கினார். ஓரிரு நாட்கள் அல்ல, 3 மாதங்கள் தங்கினாராம். எந்த ஒரு மனிதரையும் ஈர்க்கும் தன்மை இசைக்கு உண்டு என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. எனவேதான் பாட்டு வராதவர்கள் கூட பாட முயற்சிக்கிறார்கள். இது குறித்து பல நகைச்சுவையை நாம் கேட்டிருக்கின்றோம். ஒருவன் தன் மனைவியிடம், எனக்கு பாடல் என்றாலே மிகவும் விருப்பம். என் சிறு வயதில் ஒவ்வொரு நாளும் 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் பாடல் கற்றுக்கொண்டேன் என்றாராம். அதற்கு அவரது மனைவி, உங்களுக்கும் பாட்டுக்கும் ரொம்ப தூரம் என்பது எனக்கு தெரிந்ததுதானே என்றாராம். இன்னொரு குடும்பத்தில் குழந்தை விடாமல் அழுது கொண்டிருந்தது. உடனே தாய் தாலாட்டு பாட ஆரம்பித்தார். கணவர், குழந்தை அழுதால் அழட்டும், நீ தாலாட்டு பாடாதே, காரணம் 2 பேரும் சேர்ந்து அழுவது போல இருக்கின்றது என்றாராம். இது போன்ற நகைச்சுவைகள் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் இசையின் ஈர்ப்பு திறனை யாரும் குறைந்து மதிப்பிட முடியாது. இசை எல்லோரையும் விரும்புவது இல்லை என்றாலும் இசையை எல்லாருமே விரும்புகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் பாடகர்கள் என்று ஒவ்வொருவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இருந்த போதிலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாய் வாழக்கூடிய நமக்கு இன்னும் அதிகமான பாடக்கூடிய திறன் கொண்டவர்கள். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே மரக்கல்வியிலும் மற்ற இடங்களிலும் அன்பியங்களிலும் பாடல் இல்லாத, ஏன் இறப்பு வீட்டில் கூட பாடல் பாடிதான் முதலில் எந்த சடங்காக இருக்கட்டும் ஆரம்பிக்கின்றோம். இசையோடு ஒன்றென கலந்தவர்கள்தான் நம்முடைய மக்கள். அதிலேயும் சிறப்பான விதத்தில் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழ் கொண்ட ஒரு அருமையான ஒரு கலாச்சாரம். அன்றாட சூழ்நிலையில ஆண்டவரை துதித்து பாட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் பாடலை கற்றுத்தர வேண்டும். நேற்று முன்தினம் நான் ஒரு இறப்பு சடங்கிற்கு சென்று வீட்டிற்கு சென்றிருந்தேன். என்னை ரயில்வே ஜங்ஷன்ல விட வருகின்ற போது என்னுடைய பேர குழந்தைகள் வந்தார்கள். ஆச்சரியமாக இருந்தது. நான் நினைத்தேன் அவர்கள் பள்ளியில் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாடலையும் அல்லது ஒரு சில சினிமா பாடல்களைத்தான் பாடுவார்கள் என்று. ஆனால் வருகின்ற போது ஆவியானவருடைய பாடல், ப்ரீகேஜி படிக்கக்கூடிய பேத்தி, அடுத்தது 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பேரன், 2 பேரும் அற்புதமா நேர்த்தியா வானம் திறந்து விண்புறா போல என்ற பாடலை பாடிய விதம் என்னை இன்றும் மெய்சிலிக்க வைக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறிய வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு பாட நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். கூச்சம் இல்லாமல் ஹாயா சந்தோஷமா நம்முடைய ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பாடல்கள் நம்மை, நம்முடைய உணர்வை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய நிலைமையை, நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய சமூக ரீதியான போராட்டத்தை எல்லாம் வெளிப்படுத்துவது இந்த பாடல் தான். அது காதலாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், அல்லது சமூக சீர்திருத்தமாக இருக்கலாம். அத்தனையும் இந்த பாடல் வழியாக நம்மை முழுமையாக வெளிப்படுத்தலாம். அதைத்தான் அந்த காலத்தில் இருந்த ராஜாக்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஆள் அனுப்பி, அதிகாரிகளை அனுப்பி, நல்ல அவர் பாடக்கூடிய அந்த பாடல்கள் வழியாக நாட்டை இன்னும் திருத்த வேண்டும், இன்னும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், நல்லாட்சி புரிய வேண்டும் என்று நினைத்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட பாடல்கள் இன்று ஒவ்வொரு நிலையிலும் பாடல்கள் குழுவினர் மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவருமே சிறந்த பாடகர்கள். ஆகையால் வாய் விட்டு பாட வேண்டும். பாடகர் குழுவினர் அத்தனை பேருக்காகவும் நாம் நன்றி செலுத்துவோம். எங்கெல்லாம் பாடகர் குழுவினர்கள் சீரும் சிறப்புமாக இந்த இசையில மூழ்கி தன்னலம் கருத, அதாவது எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பங்குல எத்தனையோ பாடகர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள், இசைக்கருவி மீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை நல்ல உள்ளங்களுக்காக நாம் விசேஷமாக ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பாடகர் குழுவினர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறை என்ன என்றால், அவ்வளவு அருமையாக நிகழ்ச்சியாக பாடுவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. நற்கருணை வாங்கினோனையே பாடுறது, நற்கருணையை சிரிச்சுக்கிட்டே வாங்குவது, அல்லது ஒரு பெயரளவுக்கு நற்கருணையை வாங்குவது. பாடுவதே அந்த நற்கருணை ஆண்டவருக்காகத்தான். ஆனால் அந்த நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத பாடகர் குழுவினர்கள் எத்தனை எத்தனையோ. மாற வேண்டும். பாடல் முக்கியம், இசை முக்கியம், ஆனால் நற்கருணை அதை விட முக்கியமானது. ஆகையால் சிறிது நேரம் நிறுத்திவிட்டு மக்களையும் மற்றவர்களையும் நற்கருணை வாங்கியவுடன் ஜெபிக்க தூண்ட வேண்டும். தொடர்ந்து ஒரு 2 நிமிஷம் பாடல் பாட்டினா என்ன குறைஞ்சா போயிடும். நற்கருணை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே பாடிக்கிட்டே இருக்குது. அல்லது ஒரு சில பேர் நற்கருணை வாங்கி கையில் வச்சுக்கிறது, பாட்டு முடிஞ்ச பிறகு சாப்பிடுறது. அல்லது மற்றவர்கள் வாங்கிட்டு அந்த பெட்டி வாசிக்கிறவருக்கு நன்மை கொடுப்பது. இவையெல்லாம் எந்த விதத்தில் சிறப்பானதாக இருக்கும்? மாற வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வாறாக நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த பாடகர் குழுவினர் அத்தனை பேருக்காகவும் இன்று இணைந்து செபிப்போம், ஒப்புக் கொடுப்போம். நாம் ஒவ்வொருவருமே அருமையான விதத்தில் பாடக்கூடிய நபர்கள். சிறு குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியோராக இருக்கட்டும், தனிமையாக இருக்கின்ற வேளையில தெரிந்த பாடலை, அது என்ன பாடலாக இருந்தாலும் சிறப்பான விதத்தில் ஆவியானவருடைய பாடலை பாடி அந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம் அவ்வப்போது பெறுவோம். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை சிசிலியா அம்மாவுடைய திருநாள் நல்வாழ்த்துக்கள்.